Hi Viji organic garden. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, என்னோடய மாடி தோட்டத்தில் நான் வச்சுருக்கிற முல்லைப்பூ செடி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதாங்க என்னோடய மாடி தோட்டத்தில் நான் வச்சுருக்கிற முல்லைப்பூ செடி. இங்கே பாருங்கள், முதல் முறையாக பூ வச்சுருக்குங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. மொட்டுக்களும் பாருங்கள், நல்லா கொத்து கொத்தாக வைக்குதுங்க. நிறைய மொட்டுக்கள் வைக்குதுங்க. இந்த முல்லைப்பூ வாசனை பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. மல்லி செடியில் முல்லை செடியெலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீட்டாக வரும் பாருங்கள். இந்த மாதிரி கிளைகளை பார்த்திங்கன்னா கட் பண்ணி விட்டுணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுணுங்க. இந்த மாதிரி கட் பண்ணி விட்டால் தான் பக்க கிளைகள் நிறைய வைக்குங்க. நிறைய வச்சு பூக்கள் நிறைய பூக்கும். இங்கே பாருங்கள், இதையும் நான் கட் பண்ணிட்டேன். இது ரொம்ப நீட்டாக போய்ட்டுருக்குங்க அந்த கிளை. இதையும் கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி கட் பண்ணி விடுறப்ப நிறைய பக்க கிளைகள் இருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பூக்கள் பூத்து முடிஞ்சதும் அந்த கிளைகளை கட் பண்ணி விடணுங்க. அந்த மாதிரி கட் பண்ணி விடுறதுனால நிறைய பூக்கள் பூக்கும். மறுபடியும் பக்க கிளைகள் வைக்கும், நிறைய மொட்டுக்கள் வைக்குங்க. புது புது துளிர் வருங்க. உங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் நிறைய முல்லைப்பூ பூக்கணுன்னா வாரம் ஒரு முறை பார்த்திங்கன்னா தேமூர் கரைசல் ஸ்ப்ரே பண்ணி விடணுங்க. அதேமாதிரி மீன் அமிலமும் ஸ்ப்ரே பண்ணி விடணும். இது ரெண்டுமே ஸ்ப்ரே பண்ணி விடுறதுனால பூச்சி தாக்குதல் இருக்காது, நிறைய பூக்கள் வைக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா 15 நாளுக்கு ஒரு முறை மண்புழு உரம் ஒரு கைப்பிடி கொடுக்கணுங்க. அந்த மாதிரி கொடுத்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக செழிப்பாக வளருங்க. உங்கள் வீட்டு மாடி தோட்டத்துலேயும் முல்லைப்பூ வச்சு விடுங்க, ரொம்ப சூப்பராக வளருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.